டெல்லி தேர்தல் டெபாசிட் இழந்த பாஜக, வரலாறு காணாத அதிர்ச்சி தோல்வி. அதாவது டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு உற்று கவனிக்கப்படும் டெல்லி சட்டமன்ற தேர்தல் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. டெல்லியில் சட்டமன்ற தொகுதியில் வாக்கு சேகரித்த காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி ஆம் ஆத்மி கட்சி மீது சரமாரியான விமர்சனங்களை முன்வைத்தார். மேலும் அந்த தொகுதியின் முன்னாள் ஆம் ஆத்மி வேட்பாளராக மணிஷ் சிசோடியா தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் இணைந்து மதுபான கொள்கையில் ஊழல் செய்ய திட்டத்தை வடிவமைத்த சிற்பி என்றும் அவர் குற்றம் சாட்டினார். நாட்டில் இளைஞர்கள் வேலையில்லாமல் திண்டாடும் போது கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் ஏற்பாடு செய்யப்படும் கேளிக்கை பார்ட்டிகளில் பிரதமர் மோடி உற்சாகமாக நடமாடுகிறார் என்றும் பாஜகவை சாடினார். மேலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் சமமான வாய்ப்புகள் கிடைக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று உறுதியளித்தார். டெல்லியில் காந்தி நகர் தொகுதியில் பாஜகவின் மனோஜ் திவாரி, அரவிந்த் கெஜ்ரிவால் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் ஆம் ஆத்மி வேட்பாளருமான சௌரப் பரத்வாஜ் யமுனை ஆற்றில் மாசு ஏற்படுவதற்கு ஹரியானா பாஜக அரசே காரணம் என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்ற துடிக்கும் ஆம் ஆத்மி, 27 ஆண்டுகளாக ஆட்சியை பிடிக்காமல் போராடும் பாஜக, 2013க்கு பிறகு அரியணை ஏற முடியாத காங்கிரஸ் என மூணு முக்கிய கட்சிகளும் தீயாக பரபரப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இதில் பதிவாகும் வாக்குகள் வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கிறது. 70 தொகுதிகள் கொண்ட டெல்லியில் நடைபெறும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஆம் ஆத்மி, காங்கிரஸ், பாஜக ஆகிய கட்சிகள் தீவிர முனைப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நேற்று காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் ஆம் ஆத்மி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கடுமையாக தாக்கி பேசினார். அவர் பேசியதாவது: டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தூய்மையான அரசியலை கொண்டு வர வேண்டும் என்றும் பேசினார். ஆனால் அவரது ஆட்சியில்தான் மிகப்பெரிய ஊழலான மதுபான ஊழல் நடந்துள்ளது. இந்த நிலையில்தான் இப்படியாக இந்த தேர்தல் பரப்புரை சென்று கொண்டிருந்தாலும் மறுபுறமோ தேர்தலுக்கான கருத்து கணிப்புகளும் நடந்து வருகிறது. இதிலும் அண்மையில் இந்தியா டிவி வெளியிட்ட இந்த கருத்து கணிப்பில் டெல்லியில் பல மெஜாரிட்டியான இடங்களில் பாஜக டெபாசிட் கூட வாங்காத நிலைமைக்கு தள்ளப்பட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இந்த தகவல் பாஜக தலைமை மோடியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.